அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சய்யிதில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, காபத்துல்லாவையும் அவுலியாக்களுடைய கபறுகளையும் ரெண்டும் ஒன்று தான். காபத்துல்லாவை முத்தமிடுகின்ற போது அவுலியாக்களுடைய கபரை முத்தமிடுவதிலே, ஒரு பரக்கத்திற்காக முத்தமிடுவதிலே என்ன தவறு இருக்கிறது என்பதாக ஒரு ஸ்ரீலங்கா மௌலவி, ஒரு அரபு கல்லூரியினுடைய முதல்வர் பேசிய பேச்சையும் அதற்கான நமது பதிலையும் கடந்த வீடியோவிலே நாம் பதிவிட்டிருந்தோம். அதே வீடியோவில் அந்த மஹ்தரி அவர்கள் சஹாபாக்களே நபியினுடைய கபரை முத்தமிட்டிருக்கிறார்கள், அப்ப நீங்க அதை ஷிர்க்குன்னு சொன்னா அப்ப சஹாபாக்கள் ஷிர்க்கு வைத்து விட்டார்களா என்று தொடர்ச்சியாக அந்த காபத்துல்லாவை முத்தமிடுவது தவறில்லை, அதே போன்று அவுலியாக்களுடைய கபரை முத்தமிடுவது தவறில்லைன்னு கம்பேர் பண்ணி காமிச்சிட்டு அதன் தொடர்ச்சியிலேயே இன்னும் இதுக்கு ஆதாரம் இருக்குது. எதுக்கு ஆதாரம் இருக்கு அப்படின்னா கபரெல்லாம் முத்தமிடலாம் என்பதற்கு ஆதாரம் இருக்கிறது என்பதாக சொல்லிக்கொண்டு ஒரு செய்தியை என்ன செய்கிறாங்க அப்படின்னா அவர் மேற்கோள் காட்டுகிறார். அதை வந்து அவர் ஹதீஸ் என்பதாக குறிப்பிடுகிறார். அதாவது என்ன அப்படின்னா, தான் என்ன செய்தி சொல்ல போகிறோமோ அந்த செய்திக்கான ஆதாரங்களை எல்லாம் அரபு கிதாபுகள்ல தேடி எடுத்து சொல்லுகிற அளவுக்கு திறமை பெற்ற ஒரு அரபு கல்லூரியினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய அவருக்கு ஒரு ஹதீஸை ஒரு ஹதீஸ மௌகூஃபுக்கும் ஹதீஸ மர்ஃபூவுக்கும் இடையில என்ன இருக்கு அப்படின்னா ஒரு வித்தியாசம் இருக்கிறது என்பது அவர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஒரு செய்தியை எடுத்து சொல்லுகின்ற போது அந்த செய்தி சம்பந்தப்பட்ட அந்த செய்தியினுடைய தரம் என்ன என்பதெல்லாம் என்ன செய்யும்னா நன்றாகவே தெரியும். அதெல்லாம் தெரிஞ்சிருந்தாலும் கூட தான் எதை சொல்ல வருகிறேனோ அதற்கு ஏதாயினும் ஒரு ஆதாரத்தை மக்களுக்கு என்ன செய்யணும், எடுத்து சொல்லிடணும். மக்கள் அதை நம்பிட்டா முடிஞ்சு போச்சு, யார் வந்து நம்மகிட்ட ஆதாரம் கேட்க போறா அந்த செய்தியை பற்றி யார் நம்மகிட்ட விவாதிக்க போறா அப்படிங்கிற அந்த தைரியத்தில் தான் என்ன செய்யறாங்கன்னா இந்த மாதிரியான செய்திகளை எல்லாம் எடுத்து என்ன செய்யறாங்க சொல்றாங்க. முதல்ல அவரு இந்த விஷயத்திற்கு சஹாபாக்களும் கபரில் முத்தமிட்டு இருக்கிறார்கள் என்பதற்கு ஆதாரமாக என்ன சொல்கிறார் என்பதை நீங்கள் அவரது நாவிலேயே அவர் என்ன சொல்கிறார் என்பதை நீங்கள் முதலில் பாருங்கள். அப்புறம் அந்த செய்தி சம்பந்தமான விஷயத்தை உங்களுக்கு நான் விளக்கி காட்டுகிறேன்.
கபரை முத்தம் கொடுக்கலுமா அப்படின்னு ஒரு கேள்வி வருமே. நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அடக்கம் செய்யப்பட்டதுக்கு பின்னால அபு அய்யூபுல் அன்சாரி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரலியல்லாஹு தஆலா மதீனாவுக்கு வந்ததோட யாரோட வீட்டுல தங்கினாங்க? அபு அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு வீட்டுல தங்கினாங்க. அந்த அபு அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலான்னு ஒன்னவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய கபரில வலஅ வஜ்ஹஹு அலைஹி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய கபரில தன்னுடைய முகத்தை கொண்டு போய் வச்சாங்க. அப்படியே வலஅ வஜ்ஹஹு, முகத்தை வச்சாங்கன்னா முத்தம் கொடுத்தாங்க. இப்ப சஹாபிகள் என்ன செஞ்சிருக்கணும்? ஏ கபரை முத்தமிட்டு ஷிர்கு அப்படின்னு விரட்டி விட்டுருக்கணும். அப்ப அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு என்ன ஷிர்கா செஞ்சாங்க? அவங்க ரூட்ல ரசூலுல்லாஹ் தங்கினது. அப்ப அவங்களுக்கு மார்க்கம் விளங்க இல்லையா? இப்ப இந்த ஹதீஸ் எங்க வருது? ஹாக்கிம்ல இந்த ஹதீஸ் பதியப்பட்டிருக்கிறது. முஸ்தத்ரக் ஹாக்கிம்ல நாலாம் ஜுசுல ஐநூத்தி பதினஞ்சாவது பக்கம். அதே போல தஹபி இமாம் இந்த ஹதீஸ இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. அதே போல முஸ்னத் அஹமதுல முதலாவது ஜுசுல நாற்பத்தி ரெண்டாவது பக்கத்துல இந்த ஹதீஸ் பதியப்பட்டிருக்கிறது. ஹம்சா அஹமது ஜைன் என்ற ஒரு அறிஞர் கடுமையாக இந்த ஹதீஸ் குறித்து பேசி சொல்றாங்க, இதை யாரு பலவீனம் என்று சொல்றாங்களோ அவங்களுக்கு எதிராக பல ஆதாரங்கள் அவங்க கொண்டு வராங்க. இந்த ஹதீஸ் ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸ். அப்ப அபு அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலான்னு வந்தவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய கபருல தன்னுடைய முகத்தை கொண்டே வச்சாங்க. இப்ப இதை வச்சதுக்கு அப்புறம் சில பேர் என்ன சொல்லுவாங்கடா, இதை இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறமும் இல்ல இல்ல நாங்க சொல்லித்தான் ஆகுவோம், யாருக்கு அப்புறம் மோக்குறாங்களோ அவன் ஆஹ் ஷிர்கு வச்சுட்டான்.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பார்த்து விட்டீர்களா? அதுல அவர் சொல்லக்கூடிய செய்தி அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் முகத்தை வைத்தார்கள். வலஅ வஜ்ஹஹு வாதிஅன் வஜ்ஹஹு அலல் கபர் அப்படின்னு வருது. தங்களுடைய முகத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கபரின் மீது வைத்தவராக வச்சாங்க அப்படின்னு வருது. உடனே வச்சாங்கன்னா அவர் உடனே பாருங்க, முத்தம் வச்சாங்கன்னா என்ன அர்த்தம்? முத்தம் கொடுத்தாங்கன்னு அர்த்தம் அப்படின்னு அவரா சொல்றார். வலஅ கப் முத்தம் கொடுத்தல் என்று சொன்னால் அதற்கு கப்பலை என்று வார்த்தை வரும்.
முத்தம் கொடுத்தார்கள், நபியினுடைய கபரை முத்தம் கொடுத்தார்கள் என்ற வார்த்தை வர வேண்டும். நீங்க சொல்ற செய்தி வந்து அது முதல்ல ஹதீஸே இல்லை, அது சஹாபாக்களுடைய வரலாறு சம்பந்தப்பட்ட ஒரு செய்தி. சரி, அதை விட்டுருவோம். அதுல வருகிற வார்த்தை என்ன இருக்கிறது? வலஅ வஜுஹு என்று வருகிறது. இன்னொரு அறிவிப்புல வாதிஅன் வஜுஹு அலல் கபர். அதுல என்ன வருதுன்னா, மர்வான் என்று சொல்லக்கூடியவர் வந்து மதினாவினுடைய அமீராக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நடந்த நிகழ்வு இது. அப்ப அவர் வந்து ஒரு நாள் மஸ்ஜித் நபவிக்கு வர்றாரு. வர்றப்ப என்ன செய்யறாங்கன்னா, ஒருவர் வந்து ஓ நபியினுடைய கபரின் மீது முகத்தை வைத்தவராக ஒரு மனிதரை பெற்றுக்கொள்கிறார். உடனே அவரை எழுப்பி அந்த மர்வான் கேட்கிறார், ஃபகால அத்தத்ரி மா தஸ்னா, நீ என்ன செய்யறேங்கிறது உனக்கு தெரியுமா என்ற என்று என்ன செய்யறாங்க, கேட்கிறாங்க. இந்த வார்த்தையை எதை சொல்லி காட்டுகிறது? இப்படி செய்யக்கூடாதே நீ செஞ்சுக்கிட்டு இருக்கியே. அப்ப மக்களிடத்தில் அந்த பழக்கம் இல்லை. அவர் அவர் என்ன செஞ்சிட்டாருன்னா, இந்த அறிஞர் இந்த ஆலிம்சா என்ன பண்ணிட்டார், மகந்தர் என்ன பண்ணிட்டாருன்னா, முகத்தை வச்சாங்க அப்படிங்கிற அந்த செய்தியை மட்டும் சொல்லிட்டு நிப்பாட்டிக்கிட்டார். அதுக்கடுத்து வரக்கூடிய வாசகத்தை வாட்சி காமிக்கல. ஏன்னா வாட்சி காமிச்சாதான் இதை ஆதாரமா சொல்ல முடியாம சொல்ல முடியாம போயிருமே. ஸோ அதனால என்ன செய்யலைன்னா, அந்த முழு அந்த வரலாற்று நிகழ்வை அவர் வாசித்து காமிக்கவில்லை. யார் அதை பார்த்தா, அதை பார்த்ததுக்கு பின்னாடி அவர் என்ன சொன்னார் என்ற அந்த விஷயத்தை எல்லாம் மறைச்சிட்டாரு. ஏன்னா அதெல்லாம் சொன்னா அது ஆதாரமா போயிடாது, அப்ப மக்களை ஏமாத்த முடியாது அப்படிங்கிறதுனால என்ன பண்ணிட்டாருன்னா, பின்னாடி வருகிற அந்த வார்த்தைகளை அவர் மறைத்து விடுகிறார். நான் அந்த ஹதீஸுடைய வாசகத்தை உங்களுக்கு நான் ஸ்கிரீன்லேயே போட்டு காமிக்கிறேன். அதுல இப்படிதான் வருது அந்த அந்த வரலாறு வந்து இந்த செய்தி வந்து இப்படிதான் வருது. என்னது அப்படின்னா, அதுல மர்வான் என்று சொல்லக்கூடிய அவர் தாபி, அவர் சஹாபி அல்ல. யசீதுடைய காலகட்டத்தில் என்ன செய்யறாருன்னா, அவர் மதினாவுடைய கவர்னராக இருக்கிறார். அப்போ ஒரு நாள் மஸ்ஜித் நபவிக்கு வருகின்ற போது ஃபவஜத ரஜுலன், ஒரு மனிதரை பெற்றுக்கொண்டார். வாதிஅன் வஜுஹு அலல் கபர், நபியினுடைய கபரின் மீது முகத்தை வைத்தவராக ஒரு மனிதரை பெற்றுக்கொள்கிறார். உடனே அவருக்கு இது ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இப்படி ஒரு பழக்கம் அன்னைக்கு அந்த மக்களிடத்துல இல்ல. இருந்ததுன்னா என்ன செஞ்சிருப்பார் அப்படின்னா, அவர் பாட்டுக்கு சர்வசாதாரணமா போயிருப்பார். அது செய்யவும் கூடாது என்கிற உணர்வும் அவர்களுக்கு இருக்கிறது. எனவேதான் அவ்வாறு முகத்தை வைத்திருந்த அவர் யாருன்னே அவருக்கு தெரியாது. இவருக்கு உடனே என்ன செய்ய தட்டி அவரை தட்டி என்ன செய்யறார், எழுப்புறார். எழுப்பிட்டு ஃபகால அத்தத்ரி மா தஸ்னா, நீ என்ன செய்கிறேன்னு உனக்கு தெரியுதா அப்படின்னு தட்டி என்ன செய்யறாரு, எழுப்புறார். உடனே அவர் கீழே குனிந்தவர் ஃபஅக்பல அலைஹி, அவரின் பக்கம் இப்படி முகத்தை திருப்பிட உடனே ஃபைதன் ஃபைதா ஹுவ அபு அய்யூப், அந்த நே அவ அப்ப பார்த்து அப்பதான் அவருக்கு தெரிகிறது அபு அய்யூப் அன்சாரி என்பதாக தெரிகிறது. ஃபகால நஅம். இப்ப விஷயம் என்னன்னா சொல்லிவிட்டு சமயத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல். அப்ப அது வரைக்கும் ஒரு வரலாற்று நிகழ்வு. இவர் நான் நபியிடம் கேட்டு இந்த ஒரு செய்தியை நான் கேட்டேன் என்பதா சொல்றாரா இல்லையா? அந்த செய்தி வந்து ஹதீஸ். லா தபுக்கு அலத்தீன் இதா வல்லியஹு இதா வலியுஹு அஹ்லஹு. ஒரு நாட்டினுடைய நிர்வாகி மார்க்கம் உடையவராக இருந்தால் நீங்கள் மார்க்கத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம், அதற்காக நீங்கள் அழுக வேண்டாம். வலாக்கின் நபுக்கு அலைஹி இதா வலியுஹு கைரு அஹ்லி. ஒரு நாட்டினுடைய அதிகாரி, நாட்டினுடைய ஆளுநர் வந்து அது தீனி இல்லாதவராக இருந்தால் அதுக்காண்டி நீங்க அழுகுங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை நான் கேட்டிருக்கிறேன் என்பதாக என்ன செய்யறாங்கன்னா அபூ அய்யூப் அன்சாரி அவர்கள் அந்த மர்வான் இடத்திலே சொல்கிறார்கள். ஏன் என்று சொன்னால் அந்த மர்வான் அவர்கள் அப்படித்தான் நடந்து கொண்டிருந்தார். ஒரு மார்க்கத்துடைய விஷயங்கள்ல ஒரு பற்று இல்லாம பல விஷயங்கள்ல சுன்னத்துக்கு முரணாக நடந்து கொண்டிருந்தார். எனவே இந்த வார்த்தையை அவர் சொன்னாங்க, அவர்கிட்ட என்ன செஞ்சாங்க சொன்னாங்க அப்படின்னு வருது செய்தி. சரி, அந்த மார்க்கத்துல பற்றில்லாத மர்வானுக்கே தெரிகிறது கபர்ல கொண்டு போய் முகத்தை வைக்க கூடாதுன்னு தெரியுது. எனவே தான் அவரை தட்டி எழுப்பி இப்படி என்ன செய்யறேன்னு உங்களுக்கு தெரியுதா, ஏன் இப்படி செய்றீங்க அப்படின்னு கேட்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அன்னைக்கு இருந்த மக்களிடத்துல கபர்ல கொண்டு போய் முகத்தை வைக்கிற பழக்கம் இல்லை என்பது இந்த செய்தியில் இருந்தே நமக்கு தெரிகிறது. அவர் எடுத்து சொன்ன செய்தியுடைய தரம் என்னங்கிறத அடுத்து பார்ப்போம். அவர் எதை சொல்றாரோ அதுவே என்ன இல்லை அப்படின்னா அந்த அந்த காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த மக்களிடத்தில் இல்லாத ஒரு பழக்கத்தை ஒரு ஒருத்தர் செய்வதை பார்த்து மார்க்க விஷயங்களில் அதிகம் பற்றில்லாத மர்வானுக்கே கோபம் வருகிறது, இப்படி செய்யக்கூடாதே, நீ இப்படி செஞ்சிட்டு இருக்கீங்களே அப்படின்னு அவர் கேட்கிறார் என்றுதான் இந்த செய்தி வருகிறது. இந்த செய்தியை யார் பதிவு செய்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா இமாம் அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்கள் முஸ்னத் அஹ்மதிலே பதிவு செய்திருக்கிறார்கள். சரி, இது ஒரு செய்தியா வந்துருச்சு. நபியிடம் கேட்டதாக அவர் சொன்னதுனால இது என்ன செய்யறாங்கன்னா ஹதீஸ் மர்ஃபூன்னு சொல்றாங்க. சரி, ஓகே, அந்த செய்தி இதோட ஒட்டிட்டு இருக்கிறதுனால சரி, ஹதீஸ்ன்னு இதை எடுத்து இவ்வளவு தூரத்துக்கு ஆய்வு செய்து எடுத்து சொல்லக்கூடிய அந்த ஆலிமுக்கு, அந்த மஹந்தரிக்கு இந்த ஹதீஸினுடைய தரம் என்ன, இது சம்பந்தமாக அறிஞர்கள் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க என்பதெல்லாம் அவர் படிக்காம இருந்திருப்பார் நீங்க நினைக்கிறீங்களா? நிச்சயமா இல்லை. கண்டிப்பா படிச்சிருப்பார், கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சிருந்தும் கூட அதையெல்லாம் மறைத்து விட்டு மக்களிடத்தில் பொய்யை சொல்லி தான் செய்யக்கூடிய செயலுக்கு அவர் ஆதாரமா காட்டுறார். அல்லாஹ் தான் அவர்களுக்கு நேர்வழி காட்ட வேண்டும். இதனுடைய தரம் என்ன என்பதை பற்றி சொல்லுகின்ற போது இந்த செய்தியை வந்து முஸ்னத் அஹ்மதுல மட்டும் இல்ல, ஹாக்கிமிலும் இடம்பெற்றிருக்கிறது. ஆனா முஸ்னத் அஹ்மதுல இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தியில இமாம் அஹ்மது பின் ஹம்பல் அவர்களே அந்த அந்த இதுலேயே இடம்பெற்றிருக்கிறது. வஹாதா இஸ்னாதுன் தஈஃபுன் லி ஜஹாலத்தி தாவூத் இப்னு அபி சாலிஹ் வ கஸீர் இப்னு ஸைத் முக்தலஃபுன் ஃபீ. இதுல ரெண்டு ராவி வர்றாங்க, ரெண்டு பேர் அடுத்தடுத்து என்ன செய்யறாங்க, வர்றாங்க. எனது ஹத்தசனா அப்துல் மாலிக் இப்னு அம்ர் என்று சொல்லக்கூடியவர் அறிவிக்கிறார். அவரிடமிருந்து கேட்டதாக சொல்லக்கூடியவர் கதீர் இப்னு ஸைத் என்று சொல்லக்கூடியவர் அவரிடமிருந்து கேட்டதாக வருகிறது. அந்த கதீர் இப்னு ஸைத் என்பவரிடமிருந்து தாவூது இப்னு அபி சாலிஹ் என்று சொல்லக்கூடியவர் அறிவிக்கிறார். இந்த ரெண்டு பேருமே கதீர் இப்னு ஸைத், தாவூது இப்னு அபு சாலிஹ் அபி சாலிஹ், இந்த ரெண்டு பேருமே மஜ்ஹூல். இவர்களை இவர்கள் யாரு, என்ன, இவர்களுடைய செய்தி என்ன என்பதை பற்றி முழுமையான எந்த வரலாறுமே இல்லாததுனால ஹதீஸ் துறை அறிஞர்கள் இந்த ரெண்டு பேரையுமே மஜ்ஹூல் என்பதாக, அறியப்படாதவர்கள், அறியப்படாத அறிவிப்பாளர்கள் என்பதாக அறிவித்திருக்கிறார்கள். அறிவித்து எனவே இவங்க வந்ததுனால இந்த ஹதீஸ் வந்து லைஃப் என்பதாக சுட்டி காமித்திருக்கிறார்கள். சரி, இப்ப இதுலயே என்ன வருது அப்படின்னா, ஹாக்கிம்ல பதிவு, முஸ்ததரக்குல் ஹாக்கிம்ல ஹாக்கிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இதை பதிவு செஞ்சிருக்காங்க. இது பதிவு செஞ்சதுல இது என்ன செஞ்சிருக்காங்கன்னா, இதை இமாம் ஹாக்கிம் அவர்கள் சஹீஹ் என்பதாக சொல்லியிருக்கிறாங்க. அதை வந்து இமாம் தஹபி ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் ஆமா இது சஹீஹ் தான் என்பதாகவும் சொல்லியிருக்கிறார். இவ்வாறு இமாம் தஹபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த ஹதீஸை சஹீஹ் என்று சொன்னதை பற்றி இமாம் ஷேக் அல்பானி அவர்கள் தங்களுடைய சில்சிலத்துல் அஹாதிசுல் லஈஃபா வல் மௌதுஆ வாசருகா சய்யஃபில் உம்மா அப்படிங்கிற அந்த இதுல வந்து இந்த ஹதீஸை போட்டு அவங்க ஆச்சரியப்படுறாங்க. பொதுவாகவே என்ன அப்படின்னா, இமாம் தஹபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இமாம் ஹாக்கிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய அவங்க வந்து ஒரு செய்தியை சஹீஹ் என்பதாக போட்டுட்டா வைத்தப, இது அவங்களுடைய வளமை. யாருடைய வளமை? இமாம் தஹபி ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய வளமை. அதை பத்தி அவங்க சஹீஹ்னு போட்டா இவங்களும் சஹீஹ்னு சொல்லிடுவாங்க.
ஆ சரியா தான் இருக்கும், அவங்க சொன்னா சரியா தான் இருக்கணும். இது வந்து அவங்களுடைய வழமையாக என்ன செஞ்சிருக்கு, இருந்திருக்கு. ஷேக் அல்பானி அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா இந்த வழமையை சொல்லி காமிக்கிறாங்க. அந்த வழமைப்படி வேண்டுமானால் இமாம் தஹபி அவர்கள் இது என்ன செஞ்சிருக்கலாம், சஹீஹ்னு சொல்லி இருந்திருக்கலாம். ஆனால் வகால் அல் ஹாக்கிம் சஹீஹுன் இஸ்னாத், ஹாக்கிம் அவர்கள் இதனுடைய சனது சரின்னு சொன்னாங்க. வவாஃபகஹு தஹபி, அவர் சொன்னதுனால இவங்களும் சரின்ட்டாங்க, இவங்களும் சரின்னு சொல்லி இருக்கிறாங்க. ஆனால் வஹுவ மின் அவ்ஹாமிஹுமா, இது ரெண்டுமே அவங்களுடைய அபிப்பிராயங்களே தவிர உண்மை அது அல்ல. ஏன்னா இமாம் தஹபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா லுஅஃபாக்கள் சம்பந்தமாக தங்களுடைய ஒரு கிதாப் ஒன்று எழுதியிருக்காங்க. அந்த கிதாபுல இந்த தாவூத் பின் அபி சாலிஹை பற்றி அவர்கள் என்ன செய்யறாங்க சொல்றாங்க. ஃபகத் கால தஹபி நஃப்ஸஹு பி தர்ஜுமத்தி தாவூத், இந்த தாவூத் பின் அபி சாலிஹை பற்றி உரித்தான அந்த வரலாற்றிலே அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், ஹிஜாசியுன் லா யுரஃப், இவர் ஹிஜாஸை சார்ந்தவர் தான், ஆனால் இவரை பற்றி எதுவுமே தெரியாது, இவர் ஒரு மஜ்ஹூல் என்பதாக யாரே குறிப்பிட்டிருக்கார், இமாம் தஹபி ரஹ்மத்துல்லாஹி அவர்களே குறிப்பிட்டிருக்கிறார்கள். அப்ப அவங்களே குறிப்பிட்டுட்டு ஒரு மனுஷனை மஜ்ஹூல்னு சொல்லி சொல்லிட்டு அந்த ராவி வந்த ரிவாயத்தை அவங்க எப்படி சஹீஹ்னு சொல்லுவாங்க? அப்ப இதுல இதுல ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கிறது என்பதாக சொல்லிவிட்டு வாஃபகு ஹாஃபிஸ் இப்னு ஹஜர், இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய தஹதீபு தஹதீபுல என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா இதே செய்தியை சொல்லி காமிச்சிருக்காங்க. தஹபி அவர்கள் இதை வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா இந்த தாவூத் பின் அபி சாலிஹை பற்றி அவர் லா யுரஃப், அவர் மஜ்ஹூல் என்பதாக இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் என்ன செஞ்சு சொல்லி காமித்திருக்கிறார்கள். அப்ப ஒரு மஜ்ஹூலான ராவிகள் வரக்கூடிய ஒரு ஹதீஸு ஃபஅன்னா லஹு சிஹ, இது எப்படி செய்யலாம்? இந்த விவரம் அது எப்படி வந்து அந்த ஆலிமுக்கு தெரியாம இருக்கும்? ஒரு ஹதீஸை தேடி எடுத்திருக்காருல்ல, அப்ப அந்த ஹதீஸுடைய தரத்தையும் அவங்க என்ன செஞ்சிருப்பாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சிருந்தாலும் மறைத்திருக்கிறார், மறைத்து விட்டு பொய் சொல்லி இருக்கிறார் என்பது மட்டும்தான் என்னது உண்மையான விஷயம். சஹாபாக்களுடைய கபர் இப்ப ஜன்னத்துல் பக்கியில வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் பா போயிட்டு பார்க்கறது மாதிரியான ஒரு இடத்துல தான் மற்ற சஹாபாக்களுடைய கபரெல்லாம் இருக்கு. அது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபரும் அப்படி வெட்ட வெளியிலையா இருந்துச்சு அப்படின்னா இல்லை. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய வீட்டில் தான் யாரு அடக்கம் செய்யப்பட்டாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்கம் செய்யப்பட்டாங்க. அப்ப அப்பையும் அவர்கள் அந்த வீட்டில் தான் இருந்தாங்க. அபூ சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அதுக்கடுத்து அங்க அடக்கம் செய்யப்பட்டாங்க. அப்பையும் அவங்க அந்த வீட்டில் பயன்படுத்தி கொண்டு தான் இருந்தாங்க. எப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த வீட்டில் அடக்கம் செய்யப்பட்டு விட்டுட்டாங்களோ, ஒரு அந்நியர் அடக்கம் செய்யப்பட்டு விட்டார் என்பதற்காக என்ன செஞ்சுட்டாங்கன்னா அந்த வீட்டை விட்டு வெளியேறி வேற வீட்டுக்கு போயிட்டாங்க. இருந்தாலும் அந்த ஹுஜ்ருக்குள்ள போறதுக்கு முன்னாடி யார் போவதாக இருந்தாலும் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய அனுமதி இல்லாமல் போயிருக்க மாட்டாங்க.
போயிருக்க மாட்டாங்க. இப்ப இதுல என்னமோ வெட்ட வெளியில அந்த கபர் இருந்தது மாதிரியும், இவர் வந்து அந்த சுஜு கபர் மேல முகத்தை வச்சுக்கிட்டு இருந்தது மாதிரியும், அது வெளியில நடந்து வந்து கொண்டிருந்த மர்வானுக்கு தெரிந்தது மாதிரியும், உடனே அவர் தடுத்தது மாதிரியும் இப்படி ஒரு வாசகம் வருது. அப்ப இந்த வாசகத்திலேயே ஒரு குளறுபடி இருக்கு. இந்த வாசகத்திலேயே என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா குளறுபடி இருக்கிறது. எனவே இந்த ஹதீஸ் எப்படி பார்த்தாலும் அதனுடைய சனதிலையும் என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா அது பொய்யாக புனையப்பட்டது மாதிரி தெரியுது. அப்ப இந்த வாசகமே என்ன இருக்கு அப்படின்னா பொய்யாக புனையப்பட்டது மாதிரி தெரியுது என்பதாக என்ன செய்யறாங்கன்னா ஹதீஸ் துறை அறிஞர்கள் இதற்கு என்ன செய்யறாங்க, விளக்கம் சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப எப்படி பார்த்தாலும் அதனுடைய சனதிலையும் ஒண்ணுக்குள்ள ரெண்டு ராவிகள் வந்து மஜ்ஹூலான ராவிகள் வர்றதுனால இந்த ஹதீஸ் வந்து சஹீஹ் இல்லை, அது லைஃபானது தான் என்பதும் விளங்குகிறது. அதனுடைய மத்தனும் கூட என்ன செய்யப்பட்டிருக்குன்னா பொய்யாக ஜோடிக்கப்பட்டிருக்கிறது என்பது என்ன செய்கிறது, தெளிவாக காட்டுகிறது. எனவே இதை ஒரு ஆதாரமாக வைத்து ஒரு சட்டத்தை எல்லாம் என்ன செய்ய முடியாது, சரி தப்புலாம் சொல்ல முடியாது என்பதுதான் என்ன இருக்கு இதனுடைய முடிவு. இமாம் ஷேக் அல்பானி அவர்கள் இந்த ஹதீஸை சொல்லி காமிச்சிட்டு வகத் ஷாஅ இந்தல் முத்தஅஹிரீன அல் இஸ்தித்லால் பிஹாதல் ஹதீஸ், இந்த ஹதீஸை ஆதாரமாக வைத்து பின்னாடி வந்தவர்கள் இடத்திலே ஒரு விஷயம் பரவி இருக்கிறது. அலா ஜவாஸ் தமஸ்ஸுஹ பில் கப்ர் லிவலஇ அபு அய்யூப் அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வஜ்ஹுஹு அலல் கப்ர். அபு அய்யூப் அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் முகத்தை வச்சாங்க, அந்த அடிப்படையில் நாங்களும் முகத்தை வைக்க போறோம் அப்படிங்கிறது மாதிரியான இதை ஆதாரமாக கொள்ளக்கூடிய பழக்கம் மக்களிடத்தில் பின்னாடி இருக்கக்கூடிய மக்களிடத்தில் இருக்கிறது. வஹாதா மா அன்னஹு லைஸ சரீஹன் பித்தலாலத்தி அலா அன் தமஸ்ஸஹு கான லிஷ் கான லித்தபர்ருக் கமா யஃஅலு அல் ஜுஹால். இன்னைக்கு இருக்கக்கூடிய மடையர்கள் நாங்கள் அதை வணக்கம்லாம் பண்ணலை, ஒரு ஒரு பரக்கத்துக்காண்டி நாங்கள் இப்படி தொடுறோங்கிற பேரில் இதை ஆதாரமாக எடுத்துக்கொள்வது வந்து எந்த வகையிலையும் என்ன சரியில்லை அது. ஏன்னா ஃபசனது இலைஹி பிதாலிக்க லைஃபுன், இதுல வருகின்ற சனது லைஃபான சனது. கமா அலிம்த ஃபலா ஹுஜ்ஜத ஃபீ, நாம மேல சொன்னது மாதிரி இதுல எந்த ஆதாரமும் கிடையாது. வகத் அன்கரல் முஹக்கிகூன மினல் உலமாஇ கன்னவவி வ கைரஹ், இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூட இந்த ஹதீஸை ஹதீஸுல் முன்கர், மறுக்கப்பட வேண்டிய ஹதீஸ் என்பதாகவும் சொல்லியிருக்காங்க இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் போன்றவர்கள். அதோடு மட்டுமல்ல, தமஸ்ஸுஹ பில் குபூ பில் குபூர் கபர்களை தடவுவது அதுல முத் போன்ற இந்த செய்தியையும் காலு இன்னஹு மின் அமலி நசாரா, நிச்சயமாக இவை கபரை தடவுறது, அதுல போய் கன்னத்தை வைக்கிறது, இதெல்லாம் வந்து நசராக்களுடைய பழக்கம் என்பதாகத்தான் இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி போன்றவர்களும் ஏனைய ஹதீஸ் துறை அறிஞர்களும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார்கள் என்று ஷேக் அல்பானி அவர்கள் தங்களுடைய சில்சிலத்து ஹதீஸ் லஈஃபா வல் மௌலுஆ என்ற அந்த கிதாபிலே இதை பதிவு செய்திருக்கிறார்கள். எனவே சஹாபாக்களின் மீது புனையப்பட்ட பொய்யாகத்தான் இந்த செய்தி இருக்கிறதே தவிர இந்த செய்தி உண்மையான செய்தி இல்லை. இதை தூக்கி வச்சுக்கிட்டு சஹாபாக்களே வந்து கபரை முத்தமிட்டிருக்காங்க, அது முத்தமிட்டிருக்காங்கிற வார்த்தையும் வரல. அடுத்து அன்னைக்கு இருந்த நடைமுறையை பார்த்தால் அந்த இவங்க வெளியில நடக்கிற நடந்த உடனே உள்ள இருக்கக்கூடிய ஒருத்தர் நப்சல்லாசல மோ கபர் மேல ஒருத்தர் முகம் வைத்து வைத்து கொண்டிருப்பது தெரிகிறது என்று சொன்னால் அது கபர் என்னமோ வெளியில இருந்தது மாதிரியும் அதை பார்த்த உடனே தெரிகிறது மாதிரியும் அந்த வார்த்தை ஜோடனை வருகிறது. அதுவே முதல்ல தப்பு. எனவே இது வந்து ஜோடிக்கப்பட்ட ஒரு பொய் என்பதை மிக தெளிவாக ஷேக் அல்பானி அவர்கள் விளக்கி இருக்கிறார்கள். அதோடு அந்த ஹதீஸினுடைய சனதும் லைஃபாக இருக்கிறது. இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி, இமாம் நவவி, இமாம் அல்பா ஷேக் அல்பானி போன்றவர்கள் அனைவர்களும் இது போன்ற பல ஹதீஸ் துறை அறிஞர்களும் இந்த ஹதீஸை லைஃப் என்றும் இதை ஆதாரமாக எடுத்துக்கொள்ளக் கூடாது என்றும் கபரை தடவுவதும் அதை முத்தமிடுவதும் நசராக்களுடைய பழக்கம் என்பதாக மிக தெளிவாக சொல்லியிருக்கின்ற போது சஹாபாக்கள் முத்தமிட்டு இருக்கிறார்கள் என்று சஹாபாக்கள் மேல இட்டுக்கட்டி பொய் சொல்கிறீர்களே மஹ்லரி அவர்களே, உங்களுக்கு நாளைக்கு மறுமையில் சஹாபாக்கள் எங்களை பற்றி நீங்கள் இப்படி சொன்னீர்கள் என்று உங்களுக்கு முன்னால் வந்து அல்லாஹ்விடத்திலே முறையிட்டால் உங்களுடைய நிலைமை என்னவா? உங்களுடைய பொய்யான சூஃபித்துவத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு, உங்களுடைய பொய்யான கபர் மோகத்தை நீங்கள் பாதுகாத்துக் கொள்வதற்கு சஹாபாக்களின் மீது இட்டுக்கட்டி நீங்கள் இது போன்ற செய்திகளை நீங்கள் சொல்வது நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் குற்றவாளியாக நிற்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு நிலைமை ஏற்படும் என்பதை பயந்து கொள்ளுங்கள். மக்களை வழிகெடுப்பதை விட்டும் தூரமாகிக் கொள்ளுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டப்பட்ட கபரை யார் தன்னுடைய வணக்க ஸ்தலமாக ஆக்கிக் கொள்கிறார்களோ அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்திருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்பேற்பட்ட ஒரு நிலைமையை விட்டு நம்மை பாதுகாக்க வேண்டும். எனவே சஹாபாக்கள் கபரை முத்தமிட்டார்கள் என்று சொல்லக்கூடிய மஹ்லரி அவர்கள் சொல்லக்கூடிய இந்த செய்தி முழுக்க முழுக்க பொய்யான செய்தி என்பதை நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சியாக எத்தனை எத்தனை அறிஞர்கள் கபரை தடவுவது, அதை முத்தமிடுதல் என்பது முன்னாலிருந்து இந்நாள் வரைக்கும் இருக்கக்கூடிய எத்தனை நூற்றுக்கணக்கான அறிஞர்கள் அதை ஷிர்க் என்பதாகவும் நசராக்களுடைய செயல் என்பதாகவும் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் முதற்கொண்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய அறிஞர்கள் வரைக்கும் எத்தனை எத்தனை அறிஞர்கள் அதை கூடாது, அது ஷிர்கு, அது பித்ஆ, அது இஸ்லாத்திற்கு முரணான செயல் என்பதாக விலக்கி இருக்கக்கூடிய அந்த சொற்களை மட்டும், இமாம் ஐமாக்களுடைய கவுல்களை மட்டும் உங்களுக்கு நான் எடுத்து அதை நான் தனியாக இன்ஷா அல்லாஹ் நாளை நான் வீடியோவாக போடுகிறேன். அதையும் என்ன செய்யணுங்க, தெரிந்து கொள்ளுங்கள். இதனுடைய நோக்கம் என்னன்னா, யாரை பற்றி குறை சொல்வதோ அல்லது யாரையும் இடித்து சொல்வதோ அல்ல, மக்கள் உண்மையை விளங்கிக் கொள்ள வேண்டும். எது உண்மையான மார்க்கம், அதன் பக்கம் மக்கள் திரும்ப வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கமே தவிர வேறு எதுவும் இல்லை. வல்லாஹ் ஆலம் பிஸ்ஸவாப். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.